புனித யோவான் எழுதிய தூய நற்செய்தி, அதிகாரம் 10, இறைவார்த்தைகள் 1 தொடக்கம் 10. அக்காலத்தில் இயேசு கூறியது, நான் உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன், ஆட்டுக்கொட்டிலுக்கு வாயில் வழியாக நுழையாமல் வேறு வழியாக ஏறி குதிப்போர் திருடர் அல்லது கொள்ளையராக இருப்பர். வாயில் வழியாக நுழைபவர் ஆடுகளின் ஆயர். அவருக்கே காவலர் வாயிலை திறந்து விடுவார். ஆடுகளும் அவரது குரலுக்கு செவி சாய்க்கும். அவர் தம்முடைய சொந்த ஆடுகளை பெயர் சொல்லி கூப்பிட்டு வெளியே கூட்டிச் செல்வார். தம்முடைய சொந்த ஆடுகள் அனைத்தையும் வெளியே ஓட்டி வந்த பின் அவர் அவற்றுக்கு முன் செல்வார். ஆடுகளும் அவரை பின்தொடரும். ஏனெனில் அவரது குரல் அவற்றுக்கு தெரியாது. அறியாத ஒருவரை அவை பின்தொடரா. அவரை விட்டு அவை ஓடிப்போகும். ஏனெனில் அவரது குரல் அவற்றுக்கு தெரியாது. இயேசு அவர்களிடம் உவமையாக இவ்வாறு சொன்னார். ஆனால் அவர் சொன்னதை அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை. மீண்டும் இயேசு கூறியது, உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன், ஆடுகளுக்கு வாயில் நானே. எனக்கு முன்பு வந்தவர் அனைவரும் திருடரும் கொள்ளையருமே. அவர்களுக்கு ஆடுகள் செவிசாய்க்கவில்லை. நானே வாயில், என் வழியாக நுழைவோருக்கு ஆபத்து இல்லை. அவர்கள் உள்ளே போவர், வெளியே வருவர், மேய்ச்சல் நிலத்தை கண்டுகொள்வர். திருடுவதற்கும் கொல்லுவதற்கும் அழிப்பதற்கும் அன்றி திருடர் வேறெதற்கும் வருவதில்லை. ஆனால் நான் ஆடுகள் வாழ்வை பெறும் பொருட்டு, அதுவும் நிறைவாக பெறும் பொருட்டு வந்தேன். சிந்தனை: ஆடுகளும் அவரது குரலுக்கு செவி சாய்க்கும். ஆயனின் குரலை நீங்கள் அடையாளம் கண்டுகொள்கிறீர்களா? ஒவ்வொரு நாளும் உங்களை வழிநடத்தி தமது திருவுளத்துக்கு உங்களை கூட்டிச் செல்கின்றாரா? ஒவ்வொரு நாளும் அவர் உங்களோடு பேசுவதை நீங்கள் எவ்வாறு கூர்ந்து கவனிக்கிறீர்கள்? இந்த ஒரு சில கேள்விகள் நாம் கேட்டு சிந்திக்க வேண்டிய முக்கியமான கேள்விகளாகும்.
கடவுளின் குரலை அடையாளம் கண்டுகொள்வதில் பலரும் போராடி கொண்டிருக்கின்றார்கள். அன்றாடம் பல குரல்கள் அல்லது சத்தங்கள் எம்மோடு போட்டி போட்டுக்கொண்டு நிற்கின்றன. மிக பிந்திய தலைப்புச் செய்திகள் தொடக்கம் நண்பர்கள், குடும்பத்தினரின் கருத்துக்கள், எம்மை சூழ்ந்துள்ள பாவச் சோதனையின் குரல்கள், எமது தனிப்பட்ட எண்ணங்கள் போன்ற குரல்கள், கருத்துக்கள் எமது மனங்களை நிரப்பி நிற்கின்றன. அவற்றை வகைப்படுத்துவது மிகவும் கடினமானது. அவ்வாறாயின் கடவுளின் குரல் எப்படி அமையும்? கடவுளின் குரலை அடையாளம் கண்டுகொள்வது சாத்தியமானது. முதலாவதாக, கடவுள் பல பொதுவான உண்மைகளை எமக்கு வெளிப்படுத்தியிருக்கிறார். அவற்றை நாம் திருவிவிலியத்தில் காண்கின்றோம். அவருடைய வார்த்தைகள் உயிருள்ளன. அந்த வார்த்தைகளை நாம் மீண்டும் மீண்டும் வாசிக்கும் போது, கேட்கும் போது கடவுளின் அந்த குரலோடு நாம் நன்கு பரிச்சயமாக முடியும். இரண்டாவதாக, கடவுள் மென்மையான கனிவான தூண்டுதல்களை எம்மில் ஏற்படுத்துவதன் மூலம் அமைதியில் எங்களோடு பேசுகின்றார். உதாரணமாக, ஒரு தீர்மானம் எடுக்க வேண்டுமென்று இருக்கின்ற போது அந்த தீர்மானத்தை ஆண்டவரிடமே ஒப்பு கொடுத்துவிட்டு திறந்த மனத்தோடு அவர் என்னிடம் விரும்புவதை அறிந்து கொள்ள காத்திருக்கும் போது ஆழ்ந்த உள்ளத்தின் அமைதியில் அவர் பேசுவதை கேட்க முடியும். மூன்றாவதாக, எங்கள் அன்றாட வாழ்வில் கடவுளின் குரலை கேட்பதற்காக அவருடைய குரலை கேட்கும் ஒரு பழக்கத்தை உருவாக்கி கொள்ள வேண்டும். அதாவது கேட்பது, ஏற்றுக்கொள்வது, பதிலளிப்பது, தொடர்ந்தும் கேட்பது, ஏற்றுக்கொள்வது, பதிலளிப்பது போன்ற ஓர் உள்ளார்ந்த பழக்கத்தை எம்மில் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். எவ்வளவுக்கு நாம் அவருடைய குரலை கேட்கின்றோமோ அவ்வளவுக்கு நாம் அவருடைய குரலை நுணுக்கமான வழிகளில் அடையாளம் கண்டு கொள்ள முடியும். எவ்வளவுக்கு அவருடைய குரலை நுணுக்கமாக அடையாளம் கண்டு கொள்ளுகின்றோமோ அந்த அளவுக்கு நாம் அவருடைய குரலை கேட்டு நடப்பவர்களாக இருப்போம். இதை ஒரு தொடர்ச்சியான பயிற்சி மூலமாகவே செபத்தின் வழியாக உருவாக்கி கொள்ள முடியும். செபம் இல்லாமல் ஆயனின் குரலை கேட்பது மிகவும் கடினமானது.
தொடக்கத்தில் நாம் கேட்ட கேள்விகளை மீண்டும் கேட்டு அவற்றை இன்று சிந்திப்போம். ஆயனின் குரலை நீங்கள் அடையாளம் கண்டு கொள்ளுகின்றீர்களா? ஒவ்வொரு நாளும் உங்களை அவர் வழிநடத்தி தமது திருவுளத்துக்குள் உங்களை கூட்டிச் செல்கின்றாரா? ஒவ்வொரு நாளும் அவர் உங்களோடு பேசுவதை நீங்கள் எவ்வாறு கூர்ந்து கவனிக்கின்றீர்கள்? செபம். ஆண்டவரே, உமது கனிவான குரலை கேட்டு அதன்படி வாழ எமக்கு உதவியருளும். ஆமென்.